6/12/2025க்கான டியர் வந்து 1 மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று நம்ம கொடுத்துருது 1 மணிக்கு குரூப்பில் கொடுத்துருந்தோம், வீடியோவை போடல. இதில் வந்து மெயினாக 52, 25, 08, 80, 0 8 ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஸோ 1 மணிக்கு வரணும்னு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இது வந்து 8 மணிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். 8ஐயும் 0வையும் வச்சு ரிசல்ட்டாகவே கொண்டு வந்திருக்கணும். ஸோ அதனால தான் 1 மணிக்கு அந்த 083 வந்துச்சு பார்த்தீங்களா 8 மணிக்கு. அது வந்து 1 மணிக்கு வர வேண்டிய நம்பரு. ஸோ அது எப்படி எடுத்தோம்னு பார்த்துருவோம். சேம் பேட்டர்ன் வருது. அப்படி பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நேற்றுக்கே பி போர்டு 1 மணிக்கு 2 வந்திருக்கணும், அதனால தான் பி போர்டு கொடுத்துருந்தேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 083 வந்துச்சு பார்த்தீங்களா. இது வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் பவர் வச்சுருப்போம். ஸோ இதில் 3 ரிசல்ட் வரதுனால ஒரு ரிசல்ட்னாலும் அடுத்த ரிசல்ட்டில் அந்த நம்பரை மாற்றி மாற்றி கொண்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமிங்கை மாற்றிடுறோம். இந்த சி போர்டு பவர் இருக்குதுங்களா 937, 7க்கு பவர் 2ன்னு வச்சிட்டான். 2ன்னு வைக்கக்குள்ளேயே இந்த 93 ஏபி கொண்டு வந்திருப்பான். இந்த கிராஸ் நம்பரை 937 932ன்னு வச்சதுனால நான் வந்து இந்த 08 வந்து எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் 48ன்னு வந்துருந்துச்சு. பிசி ஏபியோ பிசியோ 08 வந்திருக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா அந்த கிராஸில் இருக்கிற 93 ஸ்ட்ரெயிட்டாக வச்சதுனால இங்கே ஒரு பவர் வச்சுக்கிறான் பார்த்தீங்களா சி போர்டு. ஸோ கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 937க்கு 2 பவர் வச்சுட்டா இந்த 93க்கு ஃபுல் பவர் வரணும் 48. அதை தான் பிசியில் கொண்டு வந்துட்டான். நான் 93 ஸ்ட்ரெயிட்டாக வச்சதுனால நான் 48 கணக்கு எடுக்கலைன்னா நான் வந்து 48 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருப்பேன். அதனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணி கொடுத்துட்டேன்னா இந்த 08 அடுத்த நாள் வரணும் அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வரணும். 1 மணிக்கு வந்திருக்க வேண்டிய நம்பரு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஏபி வந்து 08 வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 மணிக்கு கொண்டு வந்துட்டான். ஸோ சேம் பேட்டர்ன் தான். என்னென்னு பார்த்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 9 நிறுத்திக்கிறானா, இந்த கிராஸில் என்ன இருக்குது 929ன்னு இருக்குங்களா. 929லேருந்து 9 நிறுத்திட்டான். நம்மளுக்கு வர வேண்டிய நம்பரு இந்த 29 பவர் வச்சு தான் கொண்டு வரணும். இந்த 29 பவர் வச்சு அடுத்த ரிசல்ட்டுக்கு கொண்டு வரணும். ஆனால் ஒரு ரிசல்ட்டை தள்ளி கொண்டு வந்திருப்பான். ஸோ இதில் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா 929 9 நிறுத்தி குழு நம்பர் கொடுத்துட்டான். 9 எங்கே இறங்குதோ 9 வந்து டபுள்ஸாக இறங்கிருச்சு. ஓகேங்களா. 9 வந்துருச்சுன்னா அடுத்தது 2 தான் வரணும். இந்த கிராஸ் நம்பரை அப்படியே கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன்.
929, 9 நம்பர் நிறுத்திட்டான். இந்த 2ஓ இல்லை இந்த 9ஓ எங்கே வருதோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9 வந்துருக்குதுன்னா அடுத்த ரிசல்ட்டில் 2 வரணும், அவ்வளோதான். இது வந்து ஆல் போர்டுக்கு நல்லாவே செட் ஆகும். சேம் பேட்டர்ன் தான். கிராஸில் 930ன்னு இருக்குங்களா, 9 நிறுத்திட்டான். இந்த 30 அடுத்தது ஆல் போர்டு வரணும். ஸோ 8 வந்திருக்கு, ஓகேங்களா? அதாவது இந்த 3 வந்து இங்கே வந்துருச்சு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு 8 வருதுன்னா அடுத்தது 0 தான் வரணும். 8ஓ 3ஓ வந்துச்சுன்னா, ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 637ன்னு இருக்குங்களா? 637 6 க்ளூ நம்பர் கொடுத்துட்டோம். பி போர்டு 8 வந்துருச்சு, அதுக்கு பவரு. அடுத்தது சி போர்டு 2 வரணும் அல்லது 7 வரணும். பி போர்டு 2ஓ 7ஓ வரணும். ஏன்னா இந்த 0 82 0 83ன்னு வச்சுக்கிறான்னா சி போர்டுக்கு 2 அல்லது 7 வரணும். மேலே பார்த்தீங்கன்னாலும் 0 87 வந்த ரிசல்ட்டு 0 83. சி போர்டுக்கு 7 வரணும். இந்த ரெண்டு பேட்டர்லையுமே சி போர்டோ பி போர்டோ 7 2 வரணும். 7 2 வந்துச்சுன்னா என்ன வரும்னு மந்த்லி சார்ட்டில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு நம்பர் நவுத்து வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஏபி நம்பரை பிசிக்கு பவரில் கொண்டு வந்திருக்கோம். ஏபி நம்பரை பிசிக்கு பவரில் கொண்டு வந்தால இந்த நம்பரை அப்படியே திருப்பி கொண்டு வரணும். 60ன்ட்டு கொண்டு வந்திருப்போம். ஸோ ஒரு சில டைம் நம்ம கொடுக்கக்குள்ளே அந்த பேட்டர்னில் வராதனால நேற்று வந்து நம்ம வீடியோவை போடல, டைம் கிடைக்கிறதுனால 10க்கு 60ன்னு வருதுன்னா இந்த 60க்கு 10 60 வரணும். ஸோ எடுக்கக்குள்ளே இந்த 3 நம்பருமே எடுத்து இங்கே திருப்பிக்கிட்டோம், ஓகேங்களா? ஸோ ஏ போர்டு சிங்கிள் நம்பரும் அதே தான், 2 நிறுத்திட்டா 2 ஏ போர்டுக்கு அப்படியே நிறுத்தணும். ஆனால் பி போர்டில் மாற்றிக்கிட்டான் 2, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பி போர்டில் 2 நிறுத்தியிருக்கிறோம். 2 நிறுத்தியிருக்கணும், 2 வரல நேற்று 8 மணி ரிசல்ட்டில். அப்படி பார்க்கல இன்றைக்கி பி போர்டு 2 7 வரணும். அப்போ 7 2 இன்றைக்கி காமனாக ரிசல்ட்டில் வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அப்படி 7 2 வந்துச்சுன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் இப்போ மறுபடியும் காமிச்சோம் பார்த்தீங்களா, பவரை வச்சு வச்சால் அந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக வரணும்னு. இப்போ 52க்கு 57. ஸோ இந்த 52க்கு 57ன்னு வரணும். ஃபுல் பவர் வச்சா 0 7 சாரி 0 2 0 7 இந்த மாதிரி வரணும். நம்மளுக்கு 2 7 வந்ததுனால இப்போ போன மாதத்தில் 2க்கு பவர் 7 வச்சுருப்போம். சி போர்டுக்கு 2 7 வரணும், அல்லது பி போர்டு 2 7 வரணும். இப்போ சி போர்டு நம்பர் நிறுத்திக்கிறான் பார்த்தீங்களா, சி போர்டில் 8 நிறுத்திருக்கிறான். மேலே இருக்கிற 57 ஆல் போர்டு வரணும். ஃபுல் பவர் வச்சா 0 2. கிராஸ்லேயும் பார்த்தீங்கன்னாலும் 0 2ன்னு இருக்குது. அப்போ இந்த 0 2 57. இதை வச்சு இன்றைக்கி ரிசல்ட்டை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போன மாதத்துலேருந்து பாருங்கள், 2 0 பேஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். 70, அது அப்படியே ஒரு நம்பர் பவர் வச்சு 20 அல்லது 25ன்னு வச்சுக்கலாம் ஃபுல் பவர். இப்போ இதை மறுபடியும் இதே நம்பரை இங்கே பாக்ஸில் திருப்பிட்டான் 250 0 52ன்னு. இப்போ மறுபடியும் இதிலேருந்து ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரணும். ஸோ 57 02 இதுதான் மெயினாக எனக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது என்னோடய கணிப்புக்கு. ஏன்னா இந்த 7 சரி 8 நிறுத்தினதுக்கு காமனாக 8 நிறுத்தியிருக்கிறான். ஏ போர்டில் 6 நிறுத்தியிருக்கிறான். இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா 25 பிசிக்கு வரணும், ஃபுல் பவர் 70. அப்போ ஏபிக்கும் பிசிக்கும் இந்த 5 0 வச்சு 5 0 2 7 வச்சு இன்றைக்கி ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 நம்பர் இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வரணும். அந்த போன மாதம் பாக்ஸ் திருப்பு நம்பர்லேயே 2 நம்பர் ரிப்பீட் ஆகணும் கணக்கு பிரகாரம். ஸோ வர வேண்டிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 0 2 57 ஸ்ட்ராங்காக இருக்குது ஏபிக்கும் பிசிக்கும். அதே மாதிரி அது திருப்பினா 20 75 70 காமனாக ஏபிக்கும் பிசிக்கும் 5 நம்பர் கொடுத்துருக்குறேன். இதில் 0 2 57 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. வரலைன்னா அது கண்டிப்பாக ரிப்பீட் ஆகணும், ஒரு நாள் தள்ளி கூட வரலாம். ஏன்னா இன்றைக்கி வரலன்னா நாளைக்கு வரணும். ஸோ இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க ஏபிக்கும் பிசிக்கும். 3 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 577 522. ஏன்னா சி போர்டு 2க்கு பவர் 7 வச்சாலே பிசி வந்து 2 7 டபுள்ஸாக வரணும். ஸோ அதனால் 522 522 577 0 72 207. ஏ போர்டுக்கு 5, பி போர்டுக்கு 7, சி போர்டுக்கு 2. ஏன்னா பி போர்டும் சி போர்டும் 2 7, ரெண்டு நம்பரும் பவர் வச்சு கூட கொண்டு வரலாம். சிங்கிள் போர்டு எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 572 இருக்கிற மாதிரி போர்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.